கூற்று: இந்திய அரசியலமைப்பு உலகின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பாக கருதப்படுகிறது. காரணம்: இது மாநிலங்கள் மற்றும் மையத்திற்கான பல்வேறு விதிகள் மற்றும் அவற்றின் தொடர்பு அடிப்படை உரிமைகள் என தனிப்பட்ட உரிமைகளின் விரிவான பட்டியல், DPSP மற்றும் நிர்வாக நடைமுறைகளின் விவரங்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. சரியான விடை கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி மற்றும் காரணம் கூற்றின் சரியான விளக்கம். கீழ்காண்பவைகளில் மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956 உருவாக்கியவை யாது? சரியான விடை 14 மாநிலங்கள் மற்றும் 6 யூனியன் பிரதேசங்கள். கீழ்காணும் யூனியன் பிரதேசங்கள் மற்றும் அதன் சட்ட திருத்தங்களில் சரியானவை யாவை? சரியான விடை 1 மற்றும் 3 சரி. கூற்று: இந்திய அரசியலமைப்பு உலகின் வெற்றிகரமான அரசியலமைப்புகளில் ஒன்றாகும். காரணம்: இது அனைத்து குடிமகன்களின் சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் பாதுகாக்கிறது. சரியான விடை கூற்று மற்றும் காரணம் இரண்டும் உண்மை மற்றும் காரணம் கூற்றின் சரியான விளக்கம். எந்த குழு முன்மொழிந்ததன் அடிப்படையில் அரசியலமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்கள் வரிசை அமைந்தது? சரியான விடை கேபினட் மிஷன். பின்வருவனவற்றில் எது தவறாக பொருந்துகிறது? சரியான விடை 3, 4 மட்டும். பின்வருவனவற்றை பொருத்துக. சரியான விடை 4, 2, 1, 3. முகவுரை இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என்ற கருத்தை கூறியவர்? சரியான விடை ஏர்னெஸ்ட் பர்கினர். கீழ்கண்ட கூற்றுகளை கருத்தில் கொள்ளவும். 1. இப்போது வரை 7 ஒன்றிய பிரதேசங்கள் உள்ளது. 2. கேரளா மற்றும் லட்சத்தீவு ஆகியவை பொதுவான உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ளன. 3. தேசிய தலைநகர் டெல்லி தனக்கென ஒரு உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ளது. மேற்கண்டவற்றில் எவை சரியானது? சரியான விடை 3. அரசியலமைப்பில் முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள கொள்கைகளின் சரியான வரிசை.
சரியான விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. அரசியல் என்ற சொல் எந்த மொழியில் இருந்து எடுக்கப்பட்டது? சரியான விடை கிரேக்கம். மக்களாட்சி முறையின் பிறப்பிடமாக கருதப்படும் நாடு? சரியான விடை ஏதென்ஸ். கீழ்கண்டவற்றில் தவறானதை தேர்ந்தெடு. சரியான விடை நேரு முக்கிய நோக்கங்கள் தீர்மானம் கொண்டு வந்தது நவம்பர் 13, 1946. கூற்று 1. முகவுரையானது இதுவரை 3 முறை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. கூற்று 2. அடிப்படை உரிமைகள் அயர்லாந்து நாட்டின் அரசமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. தவறான கூற்றை தேர்ந்தெடு. சரியான விடை 1 மட்டும் தவறு. கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றை காண்க. இந்திய அரசியலமைப்பு. 1. உலகின் எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விட மிகவும் நீளமானது. 2. இது நெகிழா தன்மை கொண்டதாகவும் நெகிழும் தன்மை கொண்டதாகவும் உள்ளது. 3. சுதந்திரமான நீதித்துறையை வழங்குவது. 4. சமய சார்புடைய அரசியலமைப்பை உருவாக்குகிறது. சரியான விடை 1, 2, 3 சரி. 1. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 2. பிரேம் பெஹாரி நரேன் ரைஜாடா என்பவரால் இந்திய அரசியல் அமைப்புச் சட்டம் கைப்பட இத்தாலி பாணியில் எழுதப்பட்டது. 3. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் இந்தி, ஆங்கிலம் மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டு நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைக்கப்பட்டுள்ளது. மேற்கண்டவற்றில் சரியானதை காண்க. சரியான விடை 1, 2 சரி, 3 தவறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை டாக்டர் BR Ambedkar. நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாட்டிற்கு சிறந்த உதாரணம் கூறுக. சரியான விடை சுவிட்சர்லாந்து. கீழ்காண்பனவற்றுள் தவறான இணையை தேர்ந்தெடு. இடைக்கால அரசாங்கம். சரியான விடை கல்வி மற்றும் கலை மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இந்தியா மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கலாம், ஆனால் ஒரு மொழி ஒரு மாநிலம் என்ற கொள்கை நிராகரிக்கப்பட வேண்டும். பகுதி A, B, C, D ஆகியவைகள் முற்றிலும் நீக்கப்பட வேண்டும். 16 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்க வேண்டும். மேற்காணும் பரிந்துரைகளை பரிந்துரைத்த குழு எது?
சரியான விடை பசல் அலி குழு. 1. தேசிய கொடி ஜூலை 22, 1947இல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 2. தேசிய கொடியை வடிவமைத்த பிங்காலி வெங்கையா ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். 3. முதன் முதலில் சுதந்திரத்தின் போது ஏற்றப்பட்ட தேசிய கொடியை ஆந்திராவில் தயாரித்தனர். சரியான விடை 1, 2 மட்டும் சரி. பின்வரும் அரசியலமைப்பு முகவுரை தொடர்பான கூற்றுகளுள் தவறானது எது? 1. இது ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டது. 2. இதில் புதிய சொற்களை சேர்க்க 3 முறை திருத்தப்பட்டுள்ளது. சமதர்ம, சமய சார்பின்மை மற்றும் ஒருமைப்பாடு. 3. இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் முகவுரை தொடங்குகிறது. 2, 3 மட்டும். கூற்று ஏ. இந்தியர்களில் 79% பேர் தங்களது நாட்டின் மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர். காரணம் ஆர். மக்களாட்சி நடைபெறும் நாடுகளில் உலக அளவில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. சரியான விடை இரண்டும் சரி. அரசியலமைப்பின் எந்தெந்த உறுப்புகள் மாநிலங்களை உருவாக்கவும் மாநிலங்களை மாற்றவும் வழிவகை செய்கிறது? சரியான விடை உறுப்பு 3 மற்றும் 4. கீழ்கண்டவர்களில் எவர் வரைவு குழு உறுப்பினராக இடம்பெறவில்லை? சரியான விடை பட்டாபி சித்தராமையா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோகளுக்கு நமது சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.